முருகா சரணம். அகரமுமாகி என்று துவங்கும் பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். முருகன் அடியார்கள் அவன்தாள் வணங்கி பெருவாழ்வு பெறுவதற்கு நாளும் ஓத வேண்டிய திருப்புகழ். எழுத்துக்களில் முதன்மை பெற்ற அகர எழுத்தாகியும் எல்லா உலகங்களுக்கும் தலைவராகியும் எல்லாவற்றிற்கும் மேம்பட்டவராகியும் பரகதியாகியும் நான்முகனாகியும் திருமாலாகியும் உருத்திரமூர்த்தியாகியும் அம்முவருக்கும் மேம்பட்டவராகியும் சமீபத்தில் உள்ளவராகியும் எல்லாம் ஆகியும் இனிமையாக விளங்குபவராகியும் வருபவரே முருகா, நூறு அஸ்வமேத யாகங்களையும் புரிந்து மகபதி என்று பெயர் பெற்றவனும் வளன் என்ற அசுரனை கொன்றவனும் ஆகிய தேவர்கோமான் மிக்க மகிழ்ச்சியூறுகின்ற கட்டழகு உடையவரே, வனத்தில் வாழ்கின்ற வேடன் செய்த வழிபாட்டை ஏற்று மகிழ்ந்து அருள் புரிந்த கதிர்காமம் என்னும் திருத்தலத்தை உடையவரே, செககண சேகு தகுதிமி தோதி திமி என்ற தாள இசையுடன் ஆடுகின்ற மயிலை வாகனமாக உடையவரே, செல்வம் அழிந்துள்ள பழமுதிர்ச்சோலை என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள பெருமிதம் உடையவரே, பெரிய நில உலகின் கண் எல்லோரும் ஈடேறவும் அடியேன் உய்வு பெறவும் என் முன் ஓடி வந்து ஆட்கொள்ள வேண்டும் ஐயா முருகா. Translation of Pazhamudircholai Thiruppugazh. Muruga, just as A is the foremost letter in all languages, you are the foremost object, the commander of all, paramount and transcendent, the indwelling self of you are the Brahma, who is the creator, Vishnu, the protector, Shiva, the destroyer, and also transcend the above Trinity. You constitute all the things in this world and all the things that are in whichever world. You imbibe all the sweetness in the world and come to me in this vast world in order that this humble self may also survive. You must come running towards me. The deity presiding over all sacrificial rites is Indra. The enemy of Valasura becomes immensely pleased to look at your lovely figure. Kadirgamam, your favorite place, the hunter who lived in the forest, offered worship which you gladly accepted. Your peacock dances on the beats of Segagana Timi Timi in Pazhamudircholai. Where wealth is plentiful, the mountain there is your favorite. Oh, you are the great one, Muruga.